கோயில் கட்டினால் வருடம் நூறு, புது மண்ணால் பத்து நூறு, செல்லுமாம் ஞானம் தன்னில் செங்கலால் நூறு நூறு, அல்லியம் கோதை பாகன் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தால் கைலை விட்டு அகலார். அதான் கைலாயம் கிடைக்கும். ஏன்னா இந்த கோயில் முழுசு ஒரு புல்லால கட்டினா நூறு வருஷம் தான் இருக்கும். புது மண்ணால் பத்து நூறு ஆயிரம் வருஷம் இருக்கும். செல்லுமாம் ஞானம் தண்ணி செங்கலால் நூறு நூறு. செங்கலால கோயில் கட்டினா காங்கிரீட் போட்டா ஒரு பத்தாயிரம் வருஷம் இருக்கும், அவ்வளவுதான். அல்லியம் கோதை பாகன் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தால் கைலை விட்டு அகலார். இப்ப உங்க எல்லாருக்கும் எங்க சீட்டு? எங்க சீட்டு? கைலாயத்துல. ஹரஹர பார்வதி பதையே. அப்ப எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? இன்னொன்னு, இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி உண்டு. ஞான சம்பந்தரை கேள்விப்பட்டீங்களா? அவர் மூணு வயசுல பார்வதி பால் கொடுத்தார். அந்த ஞான சம்பந்தர் முதல் படித்த பதிகம் தோடுடைய செவியன் விடையே தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் துதித்தேன் பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றோ என்று முதல் பதிகம் பாடினார். ஞானசம்பந்தர் மயிலாப்பூருக்கு வர சிவனேச செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மகள் அங்கம் பூம்பாவாயின்னு இருந்தார். அவ ஞானசம்பந்தர் திருமணம் பண்ணணும்னு நினைச்சா. இறைவனுக்கு பூ பறிக்கும் போது பா பாம்பு தீண்டி இறந்து விட்டார். அந்த சிவனேச செட்டியார் என்ன செஞ்சார்? அந்த அம்மாவுடைய அஸ்திய எலும்ப ஒரு பானையில போட்டு வச்சிருந்தார். அம்மா தயவுசெய்து பேசாதீங்க, பக்கத்துல உட்காந்து. அந்த சிவனேச செட்டியார் எவ்வளவு முக்கியமான சொல்லிட்டு இருக்கேன். அந்த சிவனேச செட்டியார் அந்த அஸ்திய பானையில வச்சிருந்தார். ஞானசம்பந்தர் மயிலாப்பூருக்கு வரும்போது அவர் முன்னால் அந்த பானையை கொண்டு வச்சார். நம்ப முடியுமா? நம்ப முடியாத நிகழ்ச்சி தான் கும்பாபிஷேகத்துடைய பலன். நல்லா கவனிச்சுக்கோங்க. அவர் அந்த கொண்டு வச்ச உடனே அவர் கேட்டார், என் மகள் உங்களை தான் திருமணம் நினைச்சா, ஆனா பாம்பு தீண்டி இறந்துட்டா, அவளை உயிர்ப்பிச்சு தரணும்னு. அப்ப ஒரு பதிகம் பாடினார், மிக அருமையான பதிகம் பாடினார். அந்த பதிகத்துல என்ன சொன்னாரு? அம்மா மயிலாப்பூர்ல வீடு கிடைச்சது அதிசயம், சிவன் கோயிலுக்கு பக்கத்துல கிடைச்சிருக்கு, தினமும் பிரதோஷத்துக்கு போயிருப்ப, கார்த்திகை பார்த்திருப்ப, எத்தனை திருவிழா பார்த்திருப்ப. இந்த கும்பாபிஷேகத்துக்கு தூய தமிழ்ல பேர் பெருஞ்சாந்தி. தினசரி இறக்கிற பூஜை சாந்தி. அதான் காலை சந்தி, மத்தியான சந்தி, இரவு சந்திம்பாங்க, ஆறு கால பூஜை. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பெருஞ்சாந்தின்னு பேர். அவர் சொல்றார், கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீஸ்வரம் அமைந்த பெருஞ்சாந்தி காணாமல் போவனாய பூம்பாவாயின்னு பண்ணார். நல்லா கொஞ்சங்க. கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீஸ்வரம் அமைந்த பெருஞ்சாந்தி காணாமல் போனாய பூம்பாவா. கும்பாபிஷேகம் பார்க்க.